பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
யார் அது? சிவந்தி மாதிரி இருக்கு. கிட்ட போய் பாப்போம். எப்பல சிவந்தி?
மருதாணி, நீயா இங்க என்ன பண்ற?
பரவாயில்லையே, நான் உன்னை அடையாளம் கண்டுக்கிறதுக்கு முன்னாடியே நீ என்ன கண்டுபிடிச்சிட்டியே.
எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சவங்கள சரியா அடையாளம் கண்டுபிடிச்சிருவேன் நான்.
ரொம்ப திறமைசாலிதான் நீ. ஆமா, உங்ககிட்ட தான் மீன் பண்ண இருக்குல்ல, நீ ஏன் இங்க மீன் வாங்கிட்டு இருக்க?
மீன் பண்ண இருந்துச்சு, இப்போ இல்ல. போன வருஷமே அதையெல்லாம் நிப்பாட்டியாச்சு.
ஏன், எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்தது?
ஆரம்பத்துல நல்லா தான் இருந்துச்சு. போக போக உற்பத்தியும் குறைஞ்சு லாபமும் சரியா வராம போயிடுச்சு.
வேற மீன் ரகம் எதுவானா முயற்சி பண்ண வேண்டியதுதானே?
அதையெல்லாம் முயற்சி பண்றதுக்கு எங்ககிட்ட பணமோ தொழில்நுட்பமோ எங்க இருக்கு? ஒரு தடவை முயற்சி பண்ணதே சரியா வரல. இதுல புதுசா பண்றதுக்கு தயக்கமா இருக்கு புள்ள.
இங்க பாரு புள்ள, முதல்ல தொடங்குறப்ப கொஞ்சம் சறுக்கல் வரதான் செய்யும். அதெல்லாம் பார்த்து மனசு தளர விட்டா நாம நினைக்கிற லாபத்தை பார்க்க முடியுமா சொல்லு?
தத்துவம் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா நடைமுறையில பாக்குறப்ப தான் தலை சுத்துது.
உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது செவந்தி. ஆனா பெரிய முயற்சிகளை இறங்குறப்ப தடைகள் வரதான் செய்யும். சரி, உனக்கு நம்பிக்கை வரா மாதிரி ஒரு செய்தி சொல்லவா?
இதுல என்ன கேள்வி, சொல்லு மருதாணி.
நம்ம கிராம கூட்டத்துல கொடுவா மீன் வளர்ப்பு பத்தி சொல்ல போறாங்களாம். வாப்புள்ள போய் கேப்போம்.
சரி வாப்புள்ள போவோம். என்ன மருதாணி இவ்ளோ கூட்டம்? சரி, யாரு என்ன தகவலை சொல்ல போறாங்க?
இந்தியாவில் கொடுவா மீன் குஞ்சு உற்பத்தியும் வளர்ப்பு பத்தியும் சென்னை மத்திய உவர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன உதவி தலைமை தொழில்நுட்ப அலுவலர் டாக்டர் பி சுப்புராஜ் அவங்க தான் சொல்ல போறாங்க. அத கவனமா கேளு.
இந்த கொடுவா மீன் சமீப காலத்தில் மிகவும் பிரபலமடைந்து வருகிறது. அதற்கு காரணம், முக்கிய காரணம் எங்களுடைய நிறுவனத்தின் தொழில்நுட்ப உற்பத்திகளும் அது பண்ணை சார்ந்த விளக்க முறைகளும் தான் முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த கொடுவா மீன் என்பது நம்முடைய தமிழ்நாட்டில் கொடுவா என்றும் கூரல் என்றும் தஞ்சாவூர் பகுதிகளில் அழைக்கப்படுகின்றது. இந்த கொடுவா மீனானது வேறுபட்ட உப்பு நிலைகளில், அதாவது யூரிகளின் எனப்படும் முகத்துவாரங்களிலும் மற்றும் நன்னீரிலும் உப்பு நீரிலும் கடல் நீரிலும் காணப்படும். இந்த மீனானது பல வகையான உப்புத்தன்மையை தாங்கும் திறன் கொண்டதனால் இந்த மூன்று வகை நீர்நிலைகளிலும் இது நன்றாக வளரும். இது வலசை செல்லும் பழக்கம் உள்ளது. அதாவது இது வளர்ப்பு நன்னீரிலும் அதனுடைய இனப்பெருக்கம் உப்பு நீரிலும், அதாவது கடலிலும் நடைபெறும். இந்த கொடுவா மீனானது முதலில் ஆண் மீனாகவும் பின்னர் 3 அல்லது 4 கிலோ ஆனவுடன் பெண் மீனாகவும் மாறிவிடும். இதற்கு இனப்பெருக்கத்திற்கு நமக்கு முக்கியமாக உப்புத்தன்மை 20 முதல் 30% உப்புத்தன்மை தேவைப்படும். இது ஒரு அசைவ வகை மீன். அசைவ வகை மீன் என்றால் இது மாமிச பட்சினி. இது மற்ற மீன்களை பிடித்து தின்னும் வழக்கமுடையது. இதிலே சில வகை மீன்கள் இருக்கின்றது. அது பாசி மற்றவைகளை சாப்பிட்டு வளரும். ஆனால் இது மாமிச வகையான மீன் மாமிசங்களை மட்டுமே உண்டு வாழக்கூடியது. ஸோ இந்த கொடுவா மீன் என்றது ஒரு மிகச்சிறந்த உணவு மீன். இது நம்ம சந்தைகளில் மிக அதிக விலை கிடைக்கக்கூடிய ஒரு மீன் வகையாகும். இது முன்னர் இந்த தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் பொக்காளி எனப்படும் பாரம்பரிய மீன் வளர்ப்பில் நம்ம முகத்துவாரங்களில் வருகின்ற இயற்கையாக வருகின்ற குஞ்சுகளை குளத்தில் விட்டு அதனை அடைத்து விட்டு அதில் இருக்கின்ற சிறிய வகை மீன்களை பிடித்து தின்று வளரும். அது பாரம்பரிய முறை. ஆனால் 1997இலே இந்த மத்திய உவர்நீர் மீன் ஆராய்ச்சி நிலையம், எங்கள் நிலையம் ICR இந்திய விவசாய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் கீழ் இயங்கும் மத்திய உவர்நீர் மீன் ஆராய்ச்சி நிலையம் சென்னையில் உள்ள எங்களுடைய முட்டுக்காடு பண்ணை சாரவயத்தில் உள்ள மீன் குஞ்சு பொரிப்பகத்தில் நாங்கள் கண்டுபிடித்த தொழில்நுட்பம் 1997இல் எங்களுடைய விஞ்ஞானிகள் இதை செயற்கை முறையில் தூண்டுதல் முறையில் இது குஞ்சு உற்பத்தி செய்து அதனுடைய வளர்ப்பு முறைகளை மேம்படுத்தியதால் இப்பொழுது இந்தியாவிலே கொடுவா மீன் மிகச்சிறந்த முறையில் வளர்க்கப்பட்டு வருகிறது. உலக அளவில் இந்த கொடுவா சந்தை மிக அதிகமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. அதாவது கூட்டு வருடாந்திர வளர்ச்சி விகிதம் CAGR என்ற பெயரில் 5% அளவுக்கு வளர்ச்சி இருக்கின்றது. இந்த சந்தையின் மதிப்பு 960 மில்லியனாக இருக்கின்றது. அது 2033 1500 மில்லியன் இலக்கை அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மீன்கள் உற்பத்தியானது 7.5% மொத்தத்தில் உலகளவில் வளர்ச்சி அடையும். அது இந்தியாவில் 5% அளவுக்கு வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக நம்ம இந்தியா கொடுவா உற்பத்தி மையமாக விளங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி கொண்டு வருகின்றது. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கின்ற கட்டமைப்பு வசதிகளும் பரவலாக மீன் வளர்ப்புவதும், அதை தவிர இந்த மீன் எல்லா நீர்நிலைகளிலும் உப்பு நீர், நன்னீர், கடல் நீர் எல்லா வகையிலும் எல்லா வகையான குளங்களிலும் கூண்டுகளிலும் மற்ற நிலைகளிலும் வளர்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால் இது இதனுடைய வளர்ச்சி மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த 5.4% CAGR எட்டுவதனால் தற்போதைய மீன் உற்பத்தியான 0.7 மில்லியன் மீன் உற்பத்தி இன்னும் அடுத்த 2 ஆண்டுகள் 1.1 மில்லியன் டன்னாக அதிகரிக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. அதில் கொடுவா முக்கிய பங்கு வகிக்கும். கடந்த 10 வருடங்களில் கொடுவா மீன்களின் வளர்ப்பு கணிசமாக உயர்ந்துள்ளது. அதுவும் அனைத்து வகையான நீர்நிலைகளிலும் கூண்டுகளிலும் இது மிக அதிகமாக வளர்க்கப்படுகிறது. இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் எங்கள் நிறுவனம் என்பதை சொன்னால் மிக இல்லை. ஏனென்றால் நாங்கள் உருவாக்கிய கொடுவா மீன் குஞ்சு உற்பத்தி மற்றும் பண்ணைகளில் மீன் வளர்ப்பு முறைகளை நாங்கள் செயல்படுத்தி எல்லா விவசாயிகளுக்கும், அதாவது கடலோரத்தில் உள்ள எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் செயல்படுத்தி வெற்றிகரமாக செயல்படுத்திய காரணத்தினால் எல்லோரும் இதை கடைபிடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். முக்கியமாக ஆந்திரா மாநிலத்தில் இந்த கொடுவா வளர்ப்பு முன்னணியில் உள்ளது. ஆனால் கொடுவா மீன் குஞ்சுகள் நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. நம்ம சென்னையிலும் சீர்காழியில் உள்ள ராஜீவ்காந்தி உற்பத்தி மையத்திலும் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. தற்போது இந்தியாவிலே கொடுவா மீன் 5000 முதல் 7000 ஏக்கர் பரப்பளவு குளங்களில் வளர்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 10,000-லிருந்து 17,000 டன் அளவுக்கு நமக்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த தொழில்நுட்பத்தில் இந்த மசிலிப்பட்டினம் பகுதிகளில் இந்த நாற்றாங்கல் முறையில் எங்களுடைய தொழில்நுட்பம் மூலம் மிக பிரபலமடைந்துள்ளது. அவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் கொடுவா விரலிகளை உற்பத்தி செய்து அனுப்பி வருகின்றார்கள். ஸோ இந்த கொடுவா மீன் வளர்ப்பு முறைகள் என்று கூறினால் அதில் முதலில் பொறிப்பகத்தில் குஞ்சு உற்பத்தி செய்து விற்பது, பின்னர் பொறிப்பிலிருந்து பெறப்பட்ட குஞ்சுகளை விரலிகளாக நாற்றாங்கலில் வளர்ப்பது, பின்னர் அவற்றை இளம் மீன்களாக வளர்ப்பது, அந்த இளம் மீன்களை கூண்டுகளிலும் வலைக்கூண்டுகளிலும் மற்றும் குளங்களிலும் வளர்த்து அதை சந்தைப்படுத்துதல், நம்ம சந்தைகளில் நமக்கு உணவுக்கு வேண்டிய மீன்கள் கிடைத்தது. இந்த 3 வகையான தொழில்நுட்பங்கள் நாம் பிரபலப்படுத்தி இருக்கின்றோம். அதில் முதலாவதாக கொடுவா மீன் குஞ்சு பொறிப்பகத்தில் எவ்வாறு உற்பத்தி செய்வது. இந்த கொடுவா மீன்களை கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் பருவ முதிர்ச்சி அடைய செய்து அவற்றிற்கு செயற்கை முறையில் இனப்பெருக்க தூண்டுதல் செய்யப்பட்டு அதற்கு குறிப்பிட்ட அளவு ஹார்மோன் கொடுத்து அவற்றை முட்டையிட செய்ய வேண்டும். இடப்பட்ட முட்டைகள், கருவுற்ற முட்டைகள் தண்ணீர் மேல் மிதக்கும். அதை எடுத்து சேகரித்து பொறிப்பக தொட்டியில் வைத்து 17 மணி நேரங்கள் சிறிய குஞ்சுகள் வரும். அந்த குஞ்சுகளுக்கு நமக்கு ஜூ பிளாங்டன் எனப்படும் விலங்கை மித உண்ணிகள் முதல் 9 நாளைக்கு ரோட்டிஃபரும், அதன் பின் ஆர்டிமியா எனப்படும் அடுத்த பெரிய மிதவை உண்ணியும், 15 நாளைக்கு பிறகு ஆர்டிமியா மாத்திரம், அதற்கு பிறகு நமக்கு செயற்கை நுண்ணூட்ட தீனிகள் கொடுத்து பழக்கப்படுத்த வேண்டும். அதன் பின்னர் இது வளரும்போது அது தரம் பிரித்து நமக்கு பிழைப்புத்திறன் அதிகமாக கிடைக்கும்படி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது பெரிய குஞ்சுகள் சின்ன குஞ்சுகளை பிடித்து சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளது. அதனால் நமக்கு பிழைப்புத்திறன் குறையாதபடி இருக்கிறதுக்கு நமக்கு வாரத்தில் 2 முறை 3 முறை நாம் தரம் பிரிக்க வேண்டும். பெரிய குஞ்சுகள் தனியாகவும் சின்ன குஞ்சுகள் தனியாகவும் பிரித்து எடுக்க வேண்டும். அடுத்து நம் குளங்களில் வளர்ப்பதற்கு நாற்றாங்கால் செய்ய வேண்டும். இந்த நாற்றாங்கால் இந்த பொறிப்புகளை சிறிய குஞ்சுகள், அதாவது 1 சென்டிமீட்டர் முதல் 2 சென்டிமீட்டர் இல்லை 1 இன்ச்சு சைஸ் உள்ள குஞ்சுகளை வாங்கி அவற்றை தொட்டிகளில் குட்டைகளில் இட்டு அவற்றை பெரிய 6 முதல் 7 சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்த்து அதை வேறொரு குட்டையில் இட்டு 80 முதல் 100 கிராம் வரை வளர்க்க வேண்டும். இதே நாற்றாங்கால் ஆகும். இந்த நாற்றாங்காலில் 3 முறைகள் செய்யலாம். தொட்டிகளில் செய்யலாம், வலைக்கூண்டுகளில் செய்யலாம், குளங்களிலும் செய்யலாம். தொட்டிகளில் செய்யும்போது நமக்கு எந்த நீர்நிலையிலும் செய்யலாம். நன்னீர், உப்பு மற்றும் கடல் நீர் எந்த நீர்நிலையிலும் செய்யலாம். அந்த தொட்டிகளில் நாம் செய்யும் பொழுது அதற்கு அந்த தொட்டிகளில் ஒரு கனமீட்டருக்கு 500 முதல் 600 வரை இருப்பு செய்யலாம். அதாவது 1 சென்டிமீட்டர் முதல் 2 சென்டிமீட்டர் வரை உள்ள குஞ்சுகள் 500 முதல் 600 வரை இருப்பு செய்யப்பட்டு அதற்கு மீன் இறைச்சியோ அல்லது தீவன குருணைகளையோ கொடுக்கலாம். அதனுடைய வாய் அளவிற்கு உண்பதற்கு ஏற்ற அளவு உள்ள தீனிகளை கொடுக்க வேண்டும். இதற்கு தினமும் 30 முதல் 40% வரை தண்ணீர் மாற்ற வேண்டும். பின்னர் அதில் சேரும் கழிவுகளை அகற்ற வேண்டும். இந்த முறையில் வளர்க்கும்போது நமக்கு 40 முதல் 60 நாளைக்குள் நமக்கு 3 இன்ச்சு, அதாவது 8லிருந்து 9 சென்டிமீட்டர் வரை உள்ள விரலிகள் கிடைக்கும். இவற்றை முறையாக நம்ம தரம் பிரித்து வளர்த்தால் நமக்கு 65 முதல் 70% வரை பிழைப்புத்திறன் கிடைக்கும். இந்த குஞ்சுகளை நாம் வளர்ப்பவர்களுக்கு விற்று இதன் மூலமும் லாபம் ஈட்டலாம். அடுத்து குளம் மற்றும் குட்டைகளில் சீர்படுத்தி அதில் 0.65 முதல் 1 மீட்டர் ஆழமுள்ள குளங்கள் இயற்கை உரம் அல்லது யூரியா NPK எனப்படும் 10:1:1 என்ற விதத்தில் உரமிட்டு அதை பச்சை நிறம் அடைந்தவுடன் அது மிதவை உயிர் வந்தவுடன் நாம் குஞ்சுகளை இதில் இருப்பு செய்யலாம். அந்த குஞ்சுகள் 20 முதல் 25% எண்ணிக்கையில் இருக்கலாம். அதை நமக்கு 40 முதல் 60 நாட்கள் வளர்த்து அதிலேயும் 6 முதல் 8 சென்டிமீட்டர் வரை குஞ்சுகள் வளர்க்கலாம். இந்த முறையில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மசிலிப்பட்டினம் அருகில் உள்ள பல கிராமங்களில் கிட்டத்தட்ட 500 முதல் 1000 ஏக்கர் வரை செய்து இந்தியா முழுவதும் அவர்கள் விரலிகளை விற்கிறார்கள். அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்றால், நம்மிடம் ஒரு 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு குஞ்சு வாங்கி சென்று அவர்களுடைய குளங்களிலே அப்படியே விட்டுவிட்டு அந்த குளங்களிலே அந்த களி முகத்துவாரங்கள் அந்த வாய்க்கால்களில் வருகின்ற சிறிய மிதை உரியங்களை பிடித்து அது சாப்பிட்டு குறைந்த நாளில் 30 முதல் 40 நாட்களிலே 2 முதல் 3 இன்ச்சு வரை வளர்ந்தவுடன் அதை அவர்கள் 3 ரூபாய்க்கு வாங்கி சென்றவர்கள் கிட்டத்தட்ட 25 முதல் 30 ரூபாய் வரை ஒரு விரலிகளை கிட்டத்தட்ட 40 முதல் 50 நாள் உள்ள கால அளவில் விற்கிறார்கள். அதனால் அதிக லாபம் ஈட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சொந்தமாகவே வண்டி வைத்து கொண்டு இந்தியா முழுவதும் அவர்கள் விரலிகளை எல்லா இடத்துக்கும் விநியோகம் செய்து கொண்டு நல்ல லாபம் ஈட்டி வருகிறார்கள். அதே மாதிரி இந்த விரலிகளை இளம் கொடுவா மீன் வளர்ப்பு, அதாவது ப்ரீ குரோட்டுன்னு சொல்வார்கள். அதாவது இந்த விரலிகளை அப்படியே குளங்களில் நம்ம இருப்பு செய்ய முடியாது. இதை மேலும் ஒரு பெரிய சைஸாக வளர்க்க வேண்டும். அந்த 80 முதல் 100 கிராம் அளவுக்கு வளர்த்து விட்டால் அதனை நாம் குளங்களிலே இடும்போது அது சீரான வளர்ச்சி பெற்று குறைவான காலத்திலே நமக்கு சந்தைக்கு செல்லக்கூடிய அளவு உள்ள மீன்கள் கிடைக்கும். இதை நம்ம குளங்களிலும் செய்யலாம், கூண்டுகளிலும் வலைக்கூண்டுகளிலும் செய்யலாம். இதற்கு தீவனங்கள் மீன் மாமிசமும் கொடுக்கலாம், அல்லதுங்கள் நமக்கு இந்த குறுநெய் அளவிலான செயற்கை தீவனங்களை கொடுத்தும் வளர்க்கலாம். இந்த இளம் கொடுவா மீன்களை நாம் வளர்ப்பு தொட்டிகளில் அல்லது வளர்ப்பு குளங்களில் அல்லது வளர்ப்பு வலைக்கூண்டுகளில் நாம் அதன் பின் வளர்க்கலாம். இந்த 80 முதல் 100 கிராம் அளவுள்ள நம்ம இளம் மீன்களை நாம் குளங்களிலே ஒரு ஹெக்டேருக்கு 3000 முதல் 4000 முதல் குளங்களிலே இட்டு வைக்கலாம். இதற்கு நாம் இந்த தீனிகளை செயற்கை தீவனங்கள், அதாவது ஃபார்முலேட்டட் ஃபீடு எனப்படும் எல்லா வகையான சத்துக்களும் நிறைந்த தீனிகளை கொடுத்து அதனை வளர்க்கும் பொழுது நமக்கு 6 முதல் 8 மாதத்திலே 1 கிலோ முதல் 1.5 கிலோ சைஸ் அளவுள்ள மீன்கள் சந்தைப்படுத்தலாம். 1 கிலோ மீன்கள் இப்போதைக்கு நமக்கு பண்ணைகளிலே 350 முதல் 400 ரூபாய் வரை வியாபாரிகள் வாங்கி கொள்கிறார்கள். ஆகவே நமக்கு கிட்டத்தட்ட செலவு கணக்கு என்று பார்க்கும்போது நமக்கு ஒரு கிலோவுக்கு குறைஞ்சபட்சம் 50லிருந்து 150 ரூபா வரைக்கும் நமக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த செயற்கை தீவனம் இல்லாமல் நம்ம திலேப்பியா குஞ்சும் குளத்திலே, அதாவது கூட்டு மீன் வளர்ப்பு முறையிலையும் செய்யலாம். அதுக்கு நாம் குளத்தை பண்படுத்தி அதில் சாணம் அல்லது செயற்கை யூரியா, சூப்பர் பாஸ்பேட் போட்டு பச்சை தண்ணி வந்த பின் அதில் திலேப்பியா குஞ்சுகளை 20 முதல் 25,000 இட்டு அந்த திலேப்பியா குஞ்சுகளை இந்த கொடுவா மீன் குஞ்சுகள் இளம் மீன்கள் பிடித்து தின்று வளரும். அது 1 கிலோ 1/4 கிலோ சைஸ் வந்த பின் வேற ஒரு குளத்திலிருந்து திலேப்பியா விட்டோ இல்லது இந்த கொடுவா மீன்களை வேறு குளத்திற்கு மாற்றி அதிலே வளர்க்கும் பொழுது நமக்கு 8 முதல் 1 வருடத்துக்குள் அதுக்கு நமக்கு சந்தைப்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இதிலே தீவன செலவு குறையும். மற்றபடி இது ஒரு அறிவியல் முறையான வளர்ப்பு கிடையாது. நாம் தீவனம் கொடுத்து வளர்த்தாலே அது வளங்குன்றா அறிவியல் முறையான வளர்ப்பு ஆகும். ஆகவே அந்த முறையிலே நம் நிறுவனத்திலிருந்து நாம் அதிகமாக அதற்கு உள்ள தொழில்நுட்பங்களை கொடுத்து விடுகிறோம். இங்கேயே நமக்கு அந்த செயற்கை தீவனங்கள் நாம் செய்து கொடுக்கின்றோம். வெளியிலேயும் வேறு கம்பெனிகளும் அந்த தீவனங்களை விற்கிறார்கள். அதன்படி செய்யும் பொழுது நமக்கு அதிக லாபமும் எந்த நஷ்டமும் இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் இந்த திலேப்பியா முறையில் நமக்கு திடீரென வேண்டிய அளவு திலேப்பியா கிடைக்காமல் போகலாம் அல்லது இயற்கை சீற்றங்களினால் வாய்ப்பு இல்லாமல் போகலாம். ஆனால் நாம் தீவனம் விட்டு வளர்க்கும் பொழுது நமக்கு வேண்டிய அளவு கொடுத்து வேண்டிய மாதத்திலே அதனுடைய வளர்ச்சியை எட்டலாம். அதற்கு ஃபார்முலேட்டட் ஃபீட், வடிவமைக்கப்பட்ட தீவனம் என்ற பெயர். அந்த தீவனம் கொடுத்து வளர்க்கும் போது கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருந்தாலும் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு லாபம் வரணுமோ, எந்த அளவுக்கு வளர்ச்சி வரணுமோ அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. ஆகவே நாம் இந்த மத்திய உவர்நீர் மீன் ஆராய்ச்சி நிலையத்திலே 1990லிருந்து தொடர்ந்து நாம் கொடுவா மீன் குஞ்சுகள் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு கொடுத்து வருகின்றோம். மற்றபடி நாம் குஞ்சு வளர்த்த குஞ்சுகளை மற்ற விவசாயிகளுக்கும் பயனாளிகளுக்கும் கொடுத்து அவர்களுக்கு எப்படி நாற்றாங்காலிலே குஞ்சுகளை வளர்ப்பது, இளம் கொடுவா மீன் வளர்ப்பு ப்ரீக்ரோட் எப்படி செய்வது, குளங்களில் எப்படி செய்வது, கூண்டுகளில் எப்படி செய்வது போன்றவற்றுக்கு நாங்கள் எங்கள் முறையான பயிற்சிகளையும் கொடுத்து வருகிறோம். அதற்குரிய தொழில்நுட்பங்களையும் கொடுத்து வருகிறோம். குறிப்பாக இந்த பழங்குடி மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கான சிறப்பு திட்டங்களின் கீழ் நாங்களே எல்லா வகையான உதவிகளையும் செய்து அவர்களுக்கு குஞ்சு முதல் தீவனம் முதல் எல்லா வித தொழில்நுட்பங்களும் எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அதற்கு நாங்கள் கூடவே இருந்து எல்லா உதவிகளையும் செய்து அவர்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறோம். கற்றுக் கொடுத்த பின்னர் அவர்களே சுயமாக இதை செய்து நல்ல லாபம் ஈட்டுகிறார்கள். ஆகவே உங்களுக்கு கொடுவா மீன் குஞ்சுகளை பற்றி, மீன் குஞ்சுகள் உற்பத்தி மற்றும் அது வளர்ப்பு தொழில்நுட்பங்களை பற்றி அறிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன செவந்தி, இந்தியாவில் கொடுவா மீன் குஞ்சு உற்பத்தியும் வளர்ப்பு பத்தியும் சென்னை மத்திய உவர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன உதவி தலைமை தொழில்நுட்ப அலுவலர் டாக்டர் பி சுப்புராஜ் அவங்க சொன்ன தகவல் உனக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சு தாவா? கொடுவா மீன் வளர்ப்பு பத்தி இவரு சொன்ன விவரங்களை கேட்டா யாருக்காவது புரியாம போகுமா என்ன?
சரி சரி, இப்ப என்ன முடிவு எடுக்க போற?
நாளைக்கே இந்த ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு போய் கொடுவா மீன் வளர்ப்புக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போறேன்.
ரொம்ப சிறப்பு செவந்தி. இந்த உடனடி மாற்றம் உன்னோட வாழ்க்கையே மாத்த போகுது. நீ வேணும்னா பாரேன்.
ரொம்ப நன்றி மருதாணி.
வானம் மழையை பொழிந்தால்தானே வாழ்க்கை சுகமாகும். மண்ணில் ஈரம் இருந்தால்தானே மனசும் இதமாகும். வானம் மழையை பொழிந்தால்தானே வாழ்க்கை சுகமாகும். மண்ணில் ஈரம் இருந்தால்தானே மனசும் இதமாகும். உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும்.
பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும்.
பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும்.
பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும்.
உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. தெளிப்பு நீரில் பாசனம் செய்தால் தேவை குறைவாகும், தண்ணீர் தேவை குறைவாகும். சொட்டு நீரில் பாசனம் செய்தால் களைகள் குறைவாகும், தண்ணீர் செலவும் குறைவாகும். உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
ஊரக வளர்ச்சி திட்டங்கள்.
தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம். இந்திய மக்கள் தொகையில் சுமார் 65% பேர் கிராமப்புறங்களில் வசித்து வருகின்றனர். பெரும்பாலான கிராமப்புறங்களில் சுகாதார வசதிக்கான தேவைகள் அதிகரித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு கிராமப்புறங்களில் நவீன சுகாதார வசதிகள் மற்றும் தரமான சேவைகளை வழங்க தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் தொடங்கப்பட்டது. தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் என்பது மத்திய அரசு உதவி பெறும் சுகாதார திட்டமாகும். இது கிராமப்புறங்களில் எளிதில் அணுகக்கூடிய மற்றும் தரமான சுகாதார சேவையை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் மீது இத்திட்டம் முதன்மை கவனம் செலுத்துகிறது. புதிய உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துதல், மருத்துவ உபகரணங்கள் வழங்குதல், மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்தல் போன்ற நடவடிக்கைகளை இத்திட்டம் மேற்கொண்டு வருகிறது. தாய்சேய் இறப்பு விகிதத்தை கணிசமாக குறைத்தல், 15 முதல் 49 வயதுக்குட்பட்ட பெண்களிடையான இரத்த சோகையை குறைத்தல், மலேரியாவால் ஏற்படும் இறப்பை 60% கீழ் குறைத்தல் போன்ற முக்கிய இலக்குகளை இத்திட்டம் கொண்டுள்ளது. கீழ்மட்ட அளவில் திட்டமிடல் முறையை பின்பற்றி துணை மாவட்டங்களில் சுகாதார மேம்பாட்டிற்கு இத்திட்டம் முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்த பரவலாக்க நடைமுறை தனித்துவமான பகுதிகளில் தேவைகளுக்கு தீர்வுகளை வழங்குகிறது. இதன் மூலம் உள்ளூர் மக்களின் சுகாதாரம் மேம்படுத்தப்படுகிறது. சேவை வழங்கும் வழிமுறைகளை மேம்படுத்தும் நோக்கத்தின் ஒரு பகுதியாக நடமாடும் மருத்துவமனைகள் அமைத்தல், இலவச ஆம்புலன்ஸ் சேவைகள் மற்றும் சிறந்த வசதிகளுடன் கூடிய துணை மையங்கள் போன்ற முயற்சிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. சுகாதார அணுகலுக்கான தடைகளை குறைப்பதன் மூலம் இந்த வசதிகள் பின்தங்கிய கிராமப்புற பகுதிகள் சரியான நேரத்தில் சேவைகள் பெறுவது உறுதி செய்யப்படுகிறது. தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கத்தின் கீழ் புதிதாக மாவட்ட மருத்துவமனைகள், சுகாதார பராமரிப்பு நடைமுறை நவீனமயமாக்கல், திறன் மேம்பாடு போன்றவை நவீனமயமாக மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த மாற்றம் பரந்த அளவிலான நோயாளிகளின் தேவையை பூர்த்தி செய்ய நவீன வசதிகள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் கிடைப்பதை உறுதி செய்கிறது. இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுவதற்கு சமூகத்தின் பங்கேற்பு ஒரு முக்கியமான காரணமாகும். ஆஷா கிராம பணியாளர்கள், சுகாதார மற்றும் ஊட்டச்சத்து குழுக்கள் போன்ற உள்ளூர் மக்களின் பங்களிப்பு மற்றும் கண்காணிப்பு மூலம் இது உறுதி செய்யப்படுகிறது. மேலும் சமூகங்களுக்கும் சுகாதார அமைப்புகளுக்கும் இடையான தொடர்பு பலப்படுத்தப்படுகிறது. நிதி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இந்த இயக்கம் அதிக நிதியை வழங்குகிறது. மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு, தேவையான உபகரணங்கள் மற்றும் இலவச உயர்தர சுகாதார சேவையை வழங்கும் சுகாதார திட்டங்கள் அனைத்தும் இந்த நிதியை பெறுகிறது. தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் கிராமப்புற மக்களுக்கு உயர்தர மருத்துவ சேவைகள் மற்றும் வசதிகளை வழங்கி வருகிறது. தொற்று மற்றும் தொற்று அல்லாத நோய்களுக்கான சிகிச்சைகள் இப்போது கிராமப்புற மக்களுக்கு தரமாக கிடைக்கின்றன. இதன் காரணமாக கிராமப்புற மக்கள் எப்போதையும் விட அதிக விழிப்புணர்வு அடைந்துள்ளனர். மேலும் நோய்களை உடனடியாக சரி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். புகைப்பிடிப்பதால் ஏற்படும் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் குறித்து அவர்கள் விழிப்புணர்வு பெற்று வருகின்றனர். இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியால் சுகாதார வசதிகள் மற்றும் உபகரணங்கள் அதிகரித்துள்ளன. இது சேவையின் தரத்தை மேம்படுத்தியுள்ளது. மேலும் தொலைதூர பகுதிகளில் மருத்துவ அவசர நிலைகளை கருத்தில் கொண்டு தொலைதூர மாவட்டங்களில் நடமாடும் மருத்துவமனைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவத்திற்கு முந்தைய மற்றும் பிந்தைய பராமரிப்பிற்கான இலவச சுகாதார சேவை வழங்கப்படுகிறது. இதனால் தாய் மற்றும் குழந்தை இறப்பு விகிதம் கணிசமாக குறைந்துள்ளது.
பஞ்சு மிட்டாய் நேரத்தழகி பால்வடியும் சிரிப்பழகி, பஞ்சு மிட்டாய் நேரத்தழகி பால்வடியும் சிரிப்பழகி, நெஞ்சுக்குள்ள வச்சு கொள்ளடி ஒரு ரகசியம் சொல்ல போறேண்டி, ஒரு ரகசியம் சொல்ல போறேண்டி. கோடாங்கி சொல்லவில்லை குடுகுடுப்ப கேட்கவில்லை, கோடாங்கி சொல்லவில்லை குடுகுடுப்ப கேட்கவில்லை. நல்ல காலம் வருகுதடி நம்மளோட ஊருக்குள்ள, நல்ல காலம் வருகுதடி நம்மளோட ஊருக்குள்ள. ஊரக வளர்ச்சி திட்டங்களால ஊரு உயர போகுது மேலே, ஊரக வளர்ச்சி திட்டங்களால ஊரு உயர போகுது மேலே. பஞ்சு மிட்டாய் நேரத்தழகி பால்வடியும் சிரிப்பழகி, நெஞ்சுக்குள்ள வச்சு கொள்ளடி ஒரு ரகசியம் சொல்ல போறேண்டி, ஒரு ரகசியம் சொல்ல போறேண்டி.
வறும வசிக்கும் இருட்டு குடிச வெளிச்சமாகுமா மாமா வெளிச்சமாகுமா? வறும வசிக்கும் இருட்டு குடிச வெளிச்சமாகுமா மாமா வெளிச்சமாகுமா? தண்ணி பிடிக்க அலைந்து திரியும் தாகம் தீருமா மாமா தாகம் தீருமா? தண்ணி பிடிக்க அலைந்து திரியும் தாகம் தீருமா மாமா தாகம் தீருமா?
வீடு தண்ணி மட்டுமல்ல கேளடி புள்ள, நம்ம வறும தீர தொழிலும் உண்டு கிராம சபையில. வீடு தண்ணி மட்டுமல்ல கேளடி புள்ள, நம்ம வறும தீர தொழிலும் உண்டு கிராம சபையில. இன்னும் என்னத்த சொல்ல, ஊரு உயர போகுது புள்ள, ஊரக வளர்ச்சி திட்டத்தினால ஊரு உயர போகுது புள்ள, ஊரக வளர்ச்சி திட்டத்தினால. பஞ்சு மிட்டாய் நிறத்தழகி, பால்வடியும் சிறு பழகி, நெஞ்சுக்குள்ள வச்சு கொள்ளடி. ஒரு ரகசியம் சொல்ல போறேன்டி, ஒரு ரகசியம் சொல்ல போறேன்டி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நிலமகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நிலமகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.